வணக்கம், இது Lanka4 ஊடகத்தின் எல்லை பாதுகாப்பு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவை தொடர்ந்து இந்தியா மீது 50% வரி விதித்த மெக்சிகோ. ஆப்கானிஸ்தானுக்கு ஆதரவாக ஐநாவில் குரல் கொடுத்த இந்தியா, பாகிஸ்தான் மீது பாய்ச்சல். அமெரிக்காவில் நிரந்தர குடியுரிமைக்கு ரூபாய் 8.98 கோடி தங்க அட்டை விசா திட்டம் அறிமுகம். வெனிசுலா எண்ணெய் கப்பலை கைப்பற்றிய அமெரிக்கா இராணுவம். முதன்முறையாக காஸ்பியன் கடலில் ரஷ்யா எண்ணெய் களம் மீது தாக்குதல் நடத்திய உக்ரைன். பாகிஸ்தானுடன் ரூபாய் 6196 கோடி மதிப்பிலான ஆயுத ஒப்பந்தத்திற்கு அமெரிக்கா ஒப்புதல்.
இச்செய்திக்கு பிரதான அனுசரணை house of spice Swiss, TCT வணிக வளாகம் இலங்கை, SKT Nathan Swiss, Amma's restaurant Swiss, Siva cargo Swiss, Seetha restro Swiss, Selva சுக் சுவிஸ், ஹரிலீஃப் சுவிஸ்.
தொடர்வன விரிவான செய்திகள். அமெரிக்காவை தொடர்ந்து இந்தியா மீது 50% வரி விதிக்கும் முடிவுக்கு மெக்சிகோவின் செனட் ஒப்புதல் அளித்துள்ளது. இந்தியாவை தவிர சீனா உட்பட பல ஆசிய நாடுகளும் இந்த பட்டியலில் உள்ளன. உயர்த்தப்பட்ட வரி ஜனவரி 1 முதல் அமலுக்கு வரும். வாகனங்கள், வாகன பாகங்கள், ஆடைகள், பிளாஸ்டிக், எஃகு போன்றவற்றின் மீதான இறக்குமதி வரிகள் 50% அதிகரிக்க உள்ளது. இந்த வரிகள் சீனா, தாய்லாந்து மற்றும் இந்தோனேஷியா போன்ற நாடுகளை அதிகம் பாதிக்கும். உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக அடுத்த ஆண்டு கூடுதலாக 33,910 கோடி டாலர் வருவாயை ஈட்டும் நோக்கில் இந்த வரி உயர்வுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. 50% வரி இந்தியா மெக்சிகோ இடையிலான வர்த்தக உறவுகளை பாதிக்கும் என்று கூறப்படுகின்றது. 2024ஆம் ஆண்டில் இரு நாடுகளுக்கும் 11.7 பில்லியன் டாலர் மதிப்புள்ள வர்த்தகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதாவது 2024ஆம் ஆண்டில் இந்தியாவிலிருந்து மெக்சிகோவிற்கு ஏற்றுமதி 8.9 பில்லியன் டாலர்களாக இருந்தது. அதே நேரத்தில் இந்தியாவிற்கான இறக்குமதி 2.8 பில்லியன் டாலர்களாக இருந்தது. இந்தியா மெக்சிகோவின் ஏற்றுமதியாளர்களில் 9வது பெரிய நாடாகும். ஆப்கானிஸ்தான் மீது சமீபத்தில் பாகிஸ்தான் வான்வழி தாக்குதல் நடத்தியதற்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக இந்தியாவின் தூதர் கரிஸ் பேசியதாவது: ஆப்கானிஸ்தானில் பாகிஸ்தான் வான்வழி தாக்குதலை நடத்தியதால் அப்பாவி பெண்கள், குழந்தைகள் மற்றும் உள்ளூர் கிரிக்கெட் வீரர்கள் கொல்லப்பட்டனர். இதற்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவிக்கின்றது. இந்த தாக்குதல்கள் ஐநா சாசனம் மற்றும் சர்வதேச சட்டத்தை மீறும் செயலாகும். அப்பாவி பொதுமக்களை பாதுகாப்பதற்கு கவனம் செலுத்தும் ஐக்கிய நாடுகள் சாசனம் மற்றும் சர்வதேச சட்டத்திற்கு முழு மரியாதை அளிக்கப்பட வேண்டும். அத்தியாவசிய பொருட்களுக்காக எல்லை தாண்டிய போக்குவரத்தை நம்பியிருக்கும் ஆப்கானிஸ்தானுக்கான முக்கிய வழிகளை பாகிஸ்தான் மூடியுள்ளது. இது வர்த்தகம் மற்றும் போக்குவரத்து பயங்கரவாதமாகும்.
இதுபோன்ற நடவடிக்கைகள் உலக வர்த்தக அமைப்பின் விதிமுறைகளை மீறுவதாகும். மேலும் கடினமான சூழ்நிலைகளில் மீண்டும் கட்டியெழுப்ப போராடும் ஒரு பலவீனமான நாட்டிற்கு எதிரான வெளிப்படையான அச்சுறுத்தல்கள் மற்றும் போர் செயல்களுக்கு சமமானவையாகும் என்றும் தெரிவித்தார். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் கடந்த ஜனவரி மாதம் பதவியேற்றதிலிருந்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தார். குறிப்பாக குடியேற்றத்திற்கு கடும் கட்டுப்பாடுகளை விதித்தார். அமெரிக்காவில் வெளிநாட்டினர் தங்கி பணிபுரிய வழங்கப்படும் H-1B விசாவுக்கு கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தார். இதற்கிடையே அமெரிக்காவில் நிரந்தர குடியுரிமை பெற கோல்ட் கார்டு விசா திட்டம் கொண்டு வரப்படும் என்று சில மாதங்களுக்கு முன்பு ட்ரம்ப் அறிவித்தார். 5 மில்லியன் அமெரிக்கா டாலர்கள் மதிப்பில் கோல்ட் கார்டு விசா வழங்கப்படும் என்றும் இதற்கான நடைமுறைகள் செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். அதன்பின் கோல்ட் கார்டு விசாவுக்கான கட்டணத்தை குறைத்தார். இந்த திட்டத்தின் கீழ் $1 மில்லியன் செலுத்தும் தனிநபர்களுக்கும் வெளிநாட்டு ஊழியருக்கு $2 மில்லியன் செலுத்தும் நிறுவனங்களுக்கும் கோல்ட் கார்டு விசா வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் கோல்ட் கார்டு விசா திட்டத்தை அதிபர் ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தார். வெள்ளை மாளிகையில் நடந்த நிகழ்ச்சியில் கோல்ட் கார்டு விற்பனை ட்ரம்ப் அறிமுகப்படுத்தினார். இதன் மூலம் வெளிநாட்டினர் அமெரிக்க அரசிற்கு மில்லியன் அமெரிக்க டாலர்களை நன்கொடையாக வழங்குவதன் மூலம் நிரந்தரமாக தங்கும் அந்தஸ்தை பெறுவார்கள். இது தொடர்பாக ட்ரம்ப் கூறுகையில், கோல்ட் கார்டு விசா என்பது ஒரு கிரீன் கார்டு போன்றது. ஆனால் கிரீன் கார்டை விட பெரிய நன்மைகளை கொண்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் பெறப்படும் அனைத்து நிதிகளும் அமெரிக்க அரசாங்கத்திற்கே செல்லும். பில்லியன் கணக்கான டாலர்களை கருவூலத்துறையில் நிர்வகிக்கப்படும் ஒரு கணக்கில் வந்து சேரும். இதன் மூலம் நம் நாட்டிற்கு நன்மை பயக்கும் காரியங்களை செய்ய முடியும். இந்த திட்டம் பெரும் நிறுவனங்கள் சிறந்த கல்வி நிறுவனங்களில் பட்டம் பெற்ற திறமையானவர்களை பணியமர்த்தி தக்க வைத்துக் கொள்ள உதவும் என்றார். அமெரிக்காவின் மற்ற விசாவை போலவே தேசிய பாதுகாப்பு அல்லது குற்றவியல் சம்பவங்களில் ஈடுபட்டால் கோல்ட் கார்டு விசா ரத்து செய்யப்படலாம். 21 வயசுக்குட்பட்ட வாழ்க்கை துணைவர்கள் மற்றும் திருமணமாகாத குழந்தைகளை விண்ணப்பத்தில் சேர்க்கலாம். ஒவ்வொருவருக்கும் கூடுதலாக $15,000 செயலாக்க கட்டணமும் விசாவை பெற $1 மில்லியன் நன்கொடையாக செலுத்த வேண்டும். அமெரிக்கா வெனிசுலா இடையே மோதல் போக்கு நிலவி வருகின்றது. இதற்கிடையே வெனிசுலாவில் இருந்து அமெரிக்காவுக்கு போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் குற்றம் சாட்டி வருகிறார். இதையடுத்து போதைப் பொருள் கடத்துவதாக கரிபியன் கடல் மற்றும் கிழக்கு பசிபிக் கடலில் வெனிசுலா படகுகள் மீது அமெரிக்கா ராணுவம் தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. மேலும் வெனிசுலாவை சுற்றி கடலில் அமெரிக்கா தனது படைகளை குவித்துள்ளது. இந்நிலையில் வெனிசுலா கடற்கரையில் ஒரு எண்ணெய் கப்பலை அமெரிக்கா ராணுவம் கைப்பற்றியுள்ளது. அமெரிக்காவில் USS Gerald R. Ford என்ற விமானம் தாங்கி கப்பலில் இருந்து ஹெலிகாப்டர் மூலம் கடலோர காவல் படையினர் எண்ணெய் கப்பலுக்கு சென்றனர். பின்னர் அந்த கப்பலை கைப்பற்றி தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த எண்ணெய் கப்பல் வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்புகளை ஆதரிக்கும் வகையில் சட்டவிரோத செயற்பட்டதால் தடை செய்யப்பட்டுள்ளது என்று அமெரிக்கா தெரிவித்திருந்தது. இது தொடர்பாக அதிபர் ட்ரம்ப் கூறும்போது, வெனிசுலா கடற்கரையில் ஒரு எண்ணெய் கப்பலை கைப்பற்றியுள்ளோம். இந்த கப்பல் இதுவரை கைப்பற்றப்பட்டவற்றில் மிகப்பெரியது. இது ஒரு மிக நல்ல காரணத்திற்காக கைப்பற்றப்பட்டது என்றார். கப்பல் கைப்பற்றத்திற்கு வெனிசுலா அரசு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது.
ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே 3 ஆண்டுகளுக்கு மேலாக போர் நீடித்து வருகின்றது. இந்நிலையில் கருங்கடலில் ரஷ்யாவின் 2 கப்பல்களை கடந்த சில வாரங்களுக்கு முன்பு நீருக்கடியிலிருந்து ஆளில்லா விமானம் கொண்டு உக்ரைன் தாக்குதல் நடத்தியது. இது ரஷ்யாவுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியது. இதற்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் கடும் கண்டனம் தெரிவித்ததுடன் மிரட்டல் விடும் வகையில் பேசினார். உக்ரைன் கடலில் இருந்தே துண்டித்து விடுவதை இந்த தாக்குதல்களை தடுத்து நிறுத்துவதற்கான வழியாக இருக்கும் என புதின் அப்போது கூறினார். அவர் தொடர்ந்து பொதுவான கடல் பகுதி கூட இல்லாமல் மற்றொரு நாட்டின் சிறப்பு பொருளாதார மண்டல பகுதியில் தாக்குதல் நடந்திருப்பது என்பது திருட்டுத்தனமாகும். உக்ரைனில் இந்த திருட்டுத்தனத்திற்கு ஆதரவு தரும் நாடுகளில் கப்பல்களுக்கு எதிராக பதிலடி நடவடிக்கைகள் எடுப்பது பற்றி ரஷ்யா பரிசீலனை மேற்கொள்ளும் என குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் துறைமுகங்கள் மீது ரஷ்யா தாக்குதலை விரிவுபடுத்தும். இந்த துறைமுகங்களுக்கு நுழையும் கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்றும் புதின் கூறினார். இந்த தாக்குதல்களில் அந்த இரு கப்பல்களும் கடுமையாக மோசமடைந்துள்ளன. செயற்பாட்டை முற்றிலும் நிறுத்திவிட்டன என உக்ரைன் வட்டாரங்கள் தெரிவித்தன. இது ரஷ்யா எண்ணெய் போக்குவரத்துக்கு ஒரு பெரிய பாதிப்பை உண்டு பண்ணியிருக்கும் என்றும் உக்ரைன் அப்போது தெரிவித்திருந்தது. இந்நிலையில் முதன்முறையாக காஸ்பியன் கடலில் அமைந்துள்ள ரஷ்யாவின் எண்ணெய் களம் மீது ட்ரோன் உதவியுடன் உக்ரைன் தாக்கியுள்ளது. இதனை உக்ரைன் பாதுகாப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. 2016ஆம் ஆண்டு புதினால் தொடங்கி வைக்கப்பட்ட இந்த பிலானோவஸ்கி எண்ணெய் களம் ஆனது உக்ரைனின் 4 ட்ரோன்களால் கடுமையாக தாக்கப்பட்டுள்ளது. இதனால் எண்ணெய் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளது. எந்த பகுதியிலிருந்து இந்த தாக்குதல் நடந்துள்ளது என்பது தெளிவாக தெரியவில்லை. எனினும் உக்ரைனில் நெருங்கிய எல்லையிலிருந்து 700 கிலோமீட்டர் தொலைவில் காஸ்பியன் கடல் அமைந்துள்ளது. ரஷ்யாவுக்கு நிதி அளிக்கக்கூடிய எண்ணெய் வளங்கள் கொண்ட அமைப்புகளை இலக்காக கொண்டு நடப்பு ஆண்டில் உக்ரைன் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. இதனால் ரஷ்யாவின் நிதி நெருக்கடி ஏற்படும். இது உக்ரைன் மீது நடத்தும் தாக்குதல் நிறுத்தப்படும் என உக்ரைன் இந்த முடிவை எடுத்துள்ளது. இதனொரு பகுதியாக கருங்கடலில் ரஷ்யா எண்ணெய் கப்பல்களை உக்ரைன் தாக்கியுள்ளது. கடந்த 2 வாரங்களில் கருங்கடலில் ரஷ்யா 3 எண்ணெய் கப்பல்கள் மீது உக்ரைனில் ட்ரோன்கள் தாக்குதல் நடத்தியுள்ளன. இந்நிலையில் முதன்முறையாக காஸ்பியன் கடலில் எண்ணெய் எடுப்பதற்காக அமைக்கப்பட்டுள்ள ரஷ்யாவின் களம் மீது உக்ரைன் தாக்குதலை தொடுத்துள்ளது. எனினும் ரஷ்யா உடனடியாக இதற்கு எந்த பதிலையும் தரவில்லை. பாகிஸ்தானுக்கு F-16 போர் விமானங்களை விற்பது உட்பட ரூபாய் 6196 கோடி மதிப்பிலான ஆயுத ஒப்பந்தத்திற்கு அமெரிக்கா ஒப்புதல் அளித்துள்ளது. இதனை பாகிஸ்தான் நாட்டிலிருந்து வெளிவரும் டான் செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ள தகவல் தெரிவித்திருக்கின்றது. பயங்கரவாத ஒழிப்பு முயற்சிகள் மற்றும் வருங்கால நடவடிக்கைகளுக்கு தயாராவது ஆகிய அமெரிக்கா மற்றும் நட்பு நாடுகளுடன் இணைந்து செயல்படுவதற்கு இந்த ஒப்பந்தம் அனுமதியளிக்கும் என இது தொடர்பாக அமெரிக்கா காங்கிரஸ் இராணுவ பாதுகாப்பு ஒத்துழைப்பு கழகம் வெளியிட்ட கடிதம் தெரிவிக்கின்றது. இதன்படி மேம்படுத்தப்பட்ட விமான மின்னுவியல் பயிற்சி மற்றும் முழு அளவிலான தளவாட விநியோகம் உள்ளிட்டவை பாகிஸ்தானுக்கு கிடைக்கும். இது தவிர இந்த ஒப்பந்தத்தின்படி இரு நாடுகள் விமான படைகளும் தடையற்ற ஒருங்கிணைப்பு மற்றும் இரு நாடுகளும் இணைந்து போர் எதிர்ப்பு நடவடிக்கைகள் பயிற்சிகள் உள்ளிட்டவற்றை இணைந்து மேற்கொள்ள வழிவகுக்கும்.
பாகிஸ்தானுக்கு பொறியியல் தொழில்நுட்ப மற்றும் தளவாடங்கள் உதவி ஆகியவற்றை அமெரிக்கா மற்றும் இதன் ஒப்பந்தர்களில் இருந்து கிடைக்கப்பெறும். இந்தியாவிற்கு ரூபாய் 840.25 கோடி மதிப்பிலான ஆயுத விற்பனை செய்வதற்கு அமெரிக்கா சில வாரங்களுக்கு முன்பு ஒப்புதல் அளித்திருந்தது. உள்நாட்டு பாதுகாப்பை வலுப்படுத்தவும் மற்றும் மண்டல அளவிலான அச்சுறுத்தல்களை தடுக்கவும் உதவியாக இந்த ஒப்பந்தம் அமையும். இந்த சூழலில் பாகிஸ்தானுடன் அமெரிக்கா ஆயுத ஒப்பந்தம் ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தான் கடந்த சில ஆண்டுகளாக உள்நாட்டு குழப்பங்கள், வன்முறை, மழை வெள்ளம் பாதிப்பு போன்றவற்றால் கடுமையாக பாதிக்கப்பட்டு அதிலிருந்து மீள்வதற்கு வேறு சில நாடுகள், சர்வதேச நாணயம் நிதியகம் உள்ளிட்ட அமைப்புகளிடம் கடன் பெறும் சூழலுக்கு தள்ளப்பட்டிருந்தது. எனினும் அந்நாட்டுக்கு அளிக்கப்படும் நிதி பயங்கரவாத செயலுக்கே பயன்படுத்தப்படும் என குற்றச்சாட்டும் உள்ளது. இந்நிலையில் பாகிஸ்தானுடன் ரூபாய் 6196 கோடி மதிப்பிலான ஆயுத ஒப்பந்தத்திற்கு அமெரிக்கா ஒப்புதல் அளித்துள்ளது.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.